கொல்லப்பட்டதாக அதற்கு சம்பந்தப்பட்டவர்களை விசாரிப்பதாக நான் சென்று வைத்தியர்களை விசாரித்த போது, அவர்களோடு கதைத்த போது விசாரணை நடப்பதாக சொன்னார்கள். எங்களை பொறுத்தமட்டிலே இந்த விசாரணை ஆட்களை மாற்றம் செய்கின்ற விசாரணையாக இருக்கக்கூடாது. ஒரு நீதியான விசாரணையினூடாக அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதைவிட ஒன்பது வைத்தியர்கள் எங்களுடைய வைத்தியசாலைக்கு வர இருக்கிறார்கள். அவருடைய பாதுகாப்பையும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உறுதிப்படுத்த வேண்டும். அந்த உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தாத நிலை ஏற்படுமாக இருந்தால் அந்த ஒன்பது வைத்தியர்களும் எங்களுடைய வைத்தியசாலைக்கு வருவது கடினமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, சிந்துஜா தங்கைக்கு நியாயமான நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதிலே சம்பந்தப்பட்ட அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல பிரதி சபாநாயகர் அவர்களே, எங்களுடைய மீனவர்கள் தொடர்ச்சியாக இந்திய ட்ரோலருடைய வருகை சம்பந்தமாக பல வருடங்களாக பல தசாப்தங்களாக எங்களுடைய மீனவர்கள் போருக்கு பின்னும் போர் நடக்கின்ற போதும் மிக துன்பத்துக்குள்ளான நிலை காரணமாக இப்பொழுதும் நூற்றுக்கணக்கான ட்ரோலர்கள் அங்கிருந்து வருகின்ற சூழலிலே பரபரப்பாக பல பிரச்சனைகள் பேசப்பட்டு வருகிறது. இங்கே கைது செய்யப்படுகின்ற மீனவர்களை விடுதலை செய்வதற்கும் இது அநியாயமான கைதுகள் என்று சொல்லுகின்ற வகையிலே அங்கே இருக்கின்ற அரசியல் சில அலசி அரசியல்வாதிகள் அந்த மீனவர்களை விடுதலை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளுகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலும் அவர்கள் குரல் கொடுத்துக்கிட்டிருக்கின்ற சூழலிலே ஒரு நியாயமான எங்களுடைய மீனவர்களின் கஷ்டங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு எங்களுடைய மீனவர்கள் இப்பொழுதுதான் அந்த ட்ரோலர்களை பயன்படுத்துகின்ற குறிப்பிட்ட ஆட்கள்லாம் அந்த ட்ரோலர்களை உள்ளூருக்குள்ளே பயன்படுத்துகிறார். மற்ற ஏனையவர்கள் பிளாஸ்டிக் போட்டையும் சிறு வலைகளையும் கொண்டுதான் மீன் தொழில் செய்கிறார். இன்றைக்கும் அவருடைய உடைமை, அவர்கள் அவருடைய வாழ்வாதாரம் மிக மோசமாக இருந்து கொண்டு இருக்கிறது.
ஆகவே இந்த விடயத்திலே தமிழ்நாட்டு அரசு ஒரு நியாயமாக இங்கே இருக்கின்ற அமைச்சர் நாங்கள் உட்பட அதற்கு ஒத்துழைப்பு தர தயாராக இருக்கிறோம். நான் அமைச்சரிடம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த அரசாங்கத்திடமும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டுமென்றால் நாங்கள் யாரோடையும் சேர்ந்து போய் இந்த இனப்பிர இந்த மீனவர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை இங்கு நான் உயர் சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே தமிழ்நாடு அரசும் எங்கள் மீது பற்று பற்றுக்கொண்ட தமிழ்நாடு அரசு நியாயமான ஒரு தீர்வை பெறுவதற்கான முயற்சியை மேற்கொண்டு எங்களுடைய மீனவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை அளிக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஒரு ஆழ்கடல் மீன்பிடி தொழிலை அறிமுகப்படுத்துகின்ற போது நிச்சயமாக எங்களுடைய பிரதேசத்துக்குள் அவர்கள் நுழைய மாட்டார்கள் என்பது நம்பிக்கை. ஆகவே தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் அவர்களுக்கு இந்த ஆழ்கடல் மீன்பிடி துறையை ஊக்கப்படுத்தி எங்களுடைய மீனவர்களை கஷ்டப்படுத்தாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. எங்களுடைய மக்களை பொறுத்தமட்டிலே இந்தியாவை அரசியல் ரீதியாகவும் ஏனைய சமூக எங்களுடைய இழைக்கப்படுகின்ற அநீதிகளை தட்டி கேட்கின்ற ஒரு நாடாக இன்றைக்கு நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே அந்த நம்பிக்கையை நீங்கள் இந்த மீனவர்களுடைய விடயத்திலே தலையிட்டு ஒரு நியாயமான கோரிக்கையை, நியாயமான செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இதை வைத்துக்கொண்டு சீனா நாடு எங்களுடைய மீனவர்களை தன்வசப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல யுத்திகளை கையாளுகிறார். அதை ஒரு காலம் அனுமதிக்க முடியாது. அதைவிட ஒரு செய்தி வருகிறது, சீனாவுடைய இராணுவம் எங்களுடைய தேசத்திலே வர இருக்கிறது என்ற செய்தி இருக்கிறது. ஏற்கனவே எங்களுடைய வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் மக்கள் இந்த இராணுவத்தாலும் முப்படைகளாலும் பட்ட அனுபவங்கள் இன்றைக்கும் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை கைப்பற்ற கைப்பற்றிக் கொண்டு ஏதோ போருக்கு தயாரான நிலையிலே இருப்பது போன்ற ஒரு விடயத்தை இலங்கை இராணுவம் முப்படைகளும் கொண்டிருக்கின்ற அதே நேரத்திலே எங்களுடைய மக்கள் இந்த போர் துப்பாக்கி சத்தம் இல்லாத சூழலில் துப்பாக்கி சத்தம் இல்லையே ஒழிய ஆனால் ஒரு போர் சூழலுக்குள் தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை பல வழிகளிலே நாங்கள் வெளிக்கொணர்ந்திருக்கிறோம். அந்த வகையிலே திணைக்களங்கள் நிலங்களை அபகரிக்கின்ற முல்லைத்தீவிலே முக்கிய கவனமாக இந்த காணிகளை அபகரிக்கின்ற ஒரு செயல்பாடை மிக மோசமாக முல்லைத்தீவு அபகரிக்கின்ற அந்த முல்லைத்தீவு மக்கள் வாழுகின்ற பூர்வீகத்தை இல்லாதொழிக்கின்ற ஒரு செயல்பாட்டை மிக முக்கிய மிக மோசமாக செய்து வருகிறார். ஆகவே இந்த நடவடிக்கையெல்லாம் எங்களுடைய தேசத்திலே பூர்வீகத்தை ஒழிக்க வேண்டும், வரலாற்றை சிதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே தமிழர்கள் பூர்வீகமாக வடக்கு கிழக்கிலே வாழ்ந்தார்கள் என்ற நிலை இல்லாமல் போய் சகல பேரும் வாழ்ந்தார்கள். இங்கே இருக்கின்ற இலங்கையிலே இருக்கின்ற அத்தனை இனங்களும் இந்த வடக்கு கிழக்கிலே வாழ்ந்தார்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வரலாற்றை புதப்பிக்கின்ற ஒரு நிலைப்பாட்டைத்தான் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படியான முப்படைகளினுடைய ஆக்கிரமிப்பை கொண்டிருக்கின்ற எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இன்றைக்கு புதிதாக சைனாவுடைய சீனாவினுடைய இராணுவம் வர இருக்கிறதா, எதற்கு என்று தெரியவில்லை. ஆனால் இதுக்கு அரசாங்கம் அனுமதிக்கிறதா? எங்களை பொறுத்த மட்டிலே இந்த விடயங்களை நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த விடயங்களை நாங்கள் ஒரு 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 காலம் அனுமதிக்க முடியாது. எங்களுடைய மீனவர்களை சீனா தன்வசப்படுத்துகின்ற சூழலை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இங்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த எங்களுடைய வன்னி மாவட்டத்தில் குறிப்பாக வவுனியா படுகொலைகள் மிகுந்த ஒரு மாவட்டமாக மாறி வருகிறது. அண்மையிலே ஒரு ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்டு கிணத்திலே போடப்பட்டிருந்தார். போலீசார் என்ன செய்கிறார்கள்? அவருடைய புலனாய்வுத்துறை என்ன செய்கிறது? இதே ரீதியிலே சிங்கள தேசத்திலே சிங்கள இடங்களிலே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டால் மிக மிக துரிதமாகத்தானே இதை மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளை அவர்கள் கொள்வார்கள். ஆகவே புலனாய்வுத்துறை இதிலே அமைதி காக்கிறதா
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
அல்லது போலீசார் இதிலே ஏன் தாமதம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? பல ரீதியிலே எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே குறிப்பாக வடக்கு கிழக்கிலே போலீசாருடைய நடவடிக்கை, ஒரு பொதுமகன் சென்று அங்கு முறையிடுகின்ற போது அதை தட்டி கழிக்கின்ற செயல்பாட்டை தான் நாங்கள் கூடுதலாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம். நான் ஒட்டுமொத்த போலீசாரையும் நான் சொல்லவில்லை. இன்றைக்கு பொறுப்பாயிருக்கிற அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன்.
ஆகவே இந்த நடக்கின்ற அநீதிகளை உடனடியாக போலீசாரும் புலனாய்வுத்துறையும் கண்டுபிடிக்கின்ற போதுதான் மக்களும் போலீசார் மீது நம்பிக்கை வைப்பார்கள். இல்லை என்றால் படுகொலை செய்கின்ற, அநீதி செய்கின்ற, கடத்தல் செய்கின்ற மாபியாக்களுக்குத்தான் இந்த தேசம், இந்த நிர்வாகம் அவருக்கு சார்பாக இருக்கிறது என்ற ஒரு நிலையை மக்கள் சிந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற சூழல்களை உருவாக்க வேண்டாம் என்று நான் இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே எங்களுடைய பிரச்சனைகளை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாக இருக்கிறது. அதைவிட இறுதியாக முடித்துக் கொள்கிறேன் பிரதி சபாநாயகர் அவர்களே, மன்னாரிலே எல்ஆர்சி காணி அது வந்து எங்களுடைய மன்னார் மாவட்ட மக்களுக்கு தான் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வேண்டுகோளாக இருந்து வந்தது. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கள் என்றால் இந்த காணிகள் எல்லாம் வெளி மாவட்டத்திற்கு ஆட்களுக்கு கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக கொழும்பில் ஒருவருக்கு பதிமூன்று ஏக்கர், ஒருவருக்கு ஒன்பது ஏக்கர், ஒருவருக்கு பத்தொன்பது ஏக்கர், இப்படி வெளி மாவட்ட ஆட்களுக்கு இந்த காணிகள் வழங்கப்படுகிறது. எங்களை பொறுத்த மட்டிலே அந்தோனியார்புரம், இலுப்பக்கடவை அந்தோனியார்புரம் மக்களுக்கு, தேவன்பட்டி மக்களுக்கு இந்த காணிகள் பயந்தளிக்கப்பட வேண்டும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
மன்னார் மாவட்ட மக்களுக்கு இந்த காணிகள் பயன் பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் இதிலே கவனம் செலுத்தி இந்த விடயத்தை உடனடியாக நிறுத்தி அங்கே இருக்கின்ற சாதாரண மக்களுக்கு, விவசாயிகளுக்கு இந்த காணியை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
බොහොම ස්තුතියි ඔබතුමාට.